ஐயா மத்தியான நேரத்திலே வந்து பாரையா, உன் மயக்கம் தீரியா. ஓ மத்தலக்காரரே,
மத்தியானம் மத்தியானம் பன்னெண்டு மணி மேல வரும்.
மத்தல
ஆ அவன் காதால பறிச்சு பாரு. என்ன மூடிக்கா.
கொள்ளலுக்கார மாமா உனக்கு குழப்ப ஏனையா, குழப்ப ஏனையா. கொழுப்பு நேரத்திலே வந்து பாரையா, உன் குழப்பம் தீருயா.
ஆறு மணிக்கு
பொட்டிக்கார மாமா உனக்கு குழப்ப ஏனையா.
ஏய் பாட்டு
பொட்டிக்கார குழப்ப ஏனையா.
நாளைக்கு வேலைக்கு போலாம். இங்க பாரு,
பொழுது போய் நேரத்திலே வந்து பாரையா, உன் குழப்பம் தீருயா.
பொழுது போனே இல்லையா, பொழுது போனே இல்லையா? ஏய் நீ வாயா சூத்தி பண்ணாட்ட, நீ வாயா சூத்தி பண்ணாட்ட.
சதுரக்கார மாமா உனக்கு சலுப்பு ஏனையா.
ஏய் சாரா,
சதுரக்கார
உனக்கு
சலுப்பு ஏனையா.
உனக்கு என்ன சொல்லுவ?
சாமத்துக்கு மேல நீயும் வந்து பாரையா, உன் சலுப்பு தீருயா.
சாமத்துக்கு மேல போங்க. ஏய்
கோமாளி மாமா உனக்கு கொடுக்கு நீலையா.
ஏய் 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 ஏமா
ஓய் என்ன
நானும் இத்தனை நாள் இத்தனை பேச சொன்ன ஒத்துக்கிட்டேன். என்னது எப்ப வந்து பார்த்த குடுக்க?
என்னத்த உடுக்கா? ஏய் அடே
டேய் குடுக்கடா, யாரா குடுக்க?
உடுப்புன்னா உடுப்பு என்ன? நீ போட்டிருக்கிற உடுப்புடா ஆம்பளை செவிட்டு.
டேய் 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 டேய், உன் பேச்ச கேட்டா இப்படித்தானா டேய்.
என்னாச்சு?
நீ எல்லாம் மாத்தி சொல்லிட்ட.
நான் எப்பட மாத்தி சொன்னேன்?
நீல கலர் உடுப்பு போட்டுக்கிறீல்ல, அதனால உன் உடுப்பு நீல நான்.
ஆ ஆடா அத சொன்னியா?
ஆமா என்ன
நான் வேற. ஓய்
ஏய், நீ என்ன நினைச்சுக்கிட்ட?
டேய் இங்க பாரு, இது பேர் என்ன?
எது?
எலுமிச்சை மரம்.
எலுமிச்சை மரம்.
ஆ காட்டு.
ஆஹா.
ஓ மத்தளக்கார மாமனே.
அங்க பாரு, ஏரி வரல ஆடு ஆடு மேய்ச்சிட்டு பாரு, ஏரியில தான் உங்க மாமா மத்தாளக்கார மாமன்டா.
யாரு? அண்ணன் பொட்டிக்கார புண்டவாயா.
ஏ மத்தாள பொட்டிக்காரியா? ஆ
எங்க கூதிக்காரரே?
ஏ இரு. டேய் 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 டேய், நான் அது என்ன பத்து வைக்க.
என்னது என்னத்துக்கு?
ஏமா பொட்டிக்கார வாய் பார்த்து அப்படியே இருக்குது.
எப்படி
சொன்னி அந்த மாதிரி.
பல்லு இல்லைன்னா அப்படித்தான் இருக்கும்.
ஆமா ஆமாமா, நீ சொன்னியா அது உண்மைத்தாம்மா.
அண்ணா ஏங்க ஏங்க குழலு என்ன அப்படி அந்த பக்கம்?
ஓய் ப பழனிசாமி பழனிசாமிமா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஏங்க இப்படி ஊரான ஊருக்குள்ள
ஆ இரு இரு.
ஊரான ஊருக்குள்ள ஒரு ஒட்ட பிள்ளை
என்னம்மா? டேய் டேய் டேய், ஒட்ட ஐயா, நீ எங்க இங்க ஆடுற?
ஒட்டமுடி பிள்ளையாடா.
எங்கதான் புடிச்சு வந்துருப்பாங்களா? செட்டி சேர்ந்தாருங்களா?
தெரியும் எங்கத்த பாடுங்களா.
அதெல்லாம் வந்து ஏன் உசுர எடுக்குதுங்க எல்லாம்.
எல்லாம் பாடிதான்.
பொட்ட பிள்ளைடா.
அட பொட்ட புள்ள.
ஆமா, இப்படி ஊரான ஊருக்குள்ள ஒரு பொட்ட பிள்ளை நல்லா அப்படியே தலை தடல தக்காளி பழமாட்டமும்
சரி சரி. ஆ பொட்ட உள்ள. ஆமா ஆமா ஆமா, தக்காளி பழமாட்டமும்
நல்லா வள வளன்னு வாழ குருத்தாட்டமும் அப்படியே செவ செவனு செவ்வாழ தண்டாட்டம் வந்திருக்கிறேன்னு.
வாழை பூவாட்டமும். ஆமாயா ஆமாயா.
ஏண்டா அண்ணா, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஓய் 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 ஓய், ஏன் தங்கச்சி?
ஏப்பா என்னப்பாச்சு?
ஏன் தலைமாலேயே அடிச்சு பிடிச்சா பிள்ளை.
ஏண்டா நானே எந்த தலைமையில?
ஏன் நீ உயரமா தான் நின்னுட்டு இருந்த?
எப்படி தலைமையில
வெளியே வந்துட்டேன் கோயாளி பொண்டாட்டின்னு சாத்திர போட்டு.
இங்கேயே முடியல, அங்க வேற போறேங்கிறியா?
முடிய முடியல.
இங்கேயே கழட்ட முடியல. ஏன் இதெல்லாம் ஏன்?
ஏன்னா அண்ணா, ஒரு பொட்டை பிள்ளைங்களை பார்த்த உடனே நீ ஆம்பளை தானே, சரியான ஆம்பளையா இருந்தா என்னத்த
ஆ ஆமா காட்டுட்டா நீ சொல்லிவிட்டல, அதை நான்
ஆ.
டேய் டேய்
அதை நிரூபி
ஏய்
எல்லாம் பொம்பளைங்க இருக்கிறேன்.
என்னடா என்னடா கழட்டிக்கிட்டு இருக்கிறான்டா ஆம்பளை? ஏடா ஏடா கையில ஏடா ராஸ்கோ, என்னை பார்த்தா என்னை பார்த்தா ஏடா அப்படி
ஏய், என்ன காயில பிடிச்சா சிக்குமா? என்ன என்ன
என்ன ஆச்சு இப்ப?
என்ன
இங்க இங்க என்னடா சொன்னாங்க? இந்த பக்கம்
அடிக்கிறதே இங்க புழுக்குன்னுச்சா? என்னடா இருமா, நீ சொ என்னடா சொன்ன? காது கேட்கல.
சத்தமா கேளுடா,
ஆ புண்டை மூடி. என்னடா சொன்ன?
இல்ல ஒண்ணும் இல்லைண்ணே.
நல்லா கேட்டு வாண்டா.
என்னடா சொல்ல சொன்னாங்க?
சுத்தமா கழட்டி விடுங்க பார்த்தேன் நானு. எதுவும் ஆகாது.
ஓ கருணாடி பாக்குறதுக்கு தான் வந்துக்கிற.
ஓடி போயிடுறாங்க.
நாங்க ரெண்டு வருஷமா போறோம்னு பார்க்க முடியல. இன்னைக்கா பெருமா கோயில்ல பார்க்கணும் பாரு, இன்னைக்கு நான் பாப்ப விட்டுறேன்.
என்னத்த ஏன்னா அண்ணா அதெல்லாம் போட்டும், நீ ஆம்பளை தானே, நீ சரியான ஆம்பளையா இருந்தா
பாய். ஆ காட்டுச்சா சொல்லு.
அது எங்களா இருக்குது காட்டு வேண்டாம் டேய்.
என்ன என்ன இவனுக்கு அதிகமா போச்சு.
நேத்தாச்சு இல்ல அரிசி சாப்பிடு.
ஏய், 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 ஏய்.
அதெல்லாமா சொல்லட்டும்.
ஆம்பளைங்க அதையும் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களாடா?
என்னயா பண்றது என்னயா பண்றது?
சரி, ஒரு பொட்டை பிள்ளைங்களை பார்த்த உடனே
ஆ
என்னையா பண்ணுவ? லோன் வாங்கிட்டானே, லோன் கட்டுறதுக்கு அப்படியே.
சரி சரியான ஆம்பளையா இருந்தா நல்லா எடுத்து விட்றா பார்க்கலாம்.
இருந்தா நீ காட்டினா உள்ள விட்டுருவேன்.
என்னத்த
என்ன பாட்டு பாட்டு.
என்னத்தடா பாட்டு அப்படி அண்ணா நல்லா
ஆ நீ தப்பா நினைச்சுக்காதயா, நீ தப்பா நினைக்காத. தேய்க்காதாயா, இந்த கை தேய்க்காதாயா, இந்த கை கூட தேய்ச்சிடும்.
நல்லா அப்படியே காதல்ல பண்ணுங்களே.
காதல் பண்ணா சவ் வந்து போயிறாயா.
ஏ வெள்ளையா, ஏ வெள்ளையா,
என்ன தோல் மேல ஏறிக்கொந்தா?
அவருக்கு
ஓய்,
நீ வந்துருவிடா காதல் பண்ணா.
அவரு
என்ன தோல் மேல ஏறிக்கொந்தா என்ன மாப்பிள்ளைங்களா?
அவருக்கு என்ன விசாரியா வந்திருக்கான் ஒரு பெண்.
அண்ணா நல்ல ஒரு பாட்டு.
நல்ல பாட்டு.
ஆமா.
உன்னை பார்த்தா அத்த மக போல இருக்க. ஏய் ஏடா உங்க பெரிய குடும்பம் வந்து போச்சு. உன்னை பார்த்தா அத்த மக போல இருக்க. உன்னை பார்த்தா மாமா மக போல இருக்க. உன்னை பார்த்தா என் பொண்டாட்டி போல நீ இருக்க. உன்னை பார்த்தா உன்னை பார்த்தா என் மாமா போல இருக்க. நல்லா கலாட் பண்ணிட்டேன். அதனால இதை வச்சு அழக பார்ப்பேன்.
எதோட எதை வச்சு அழகு பாக்குற? ஏண்டா எதோட எதை வச்சு அழகு பாக்குற?
ஏய்
ஏண்டா மாப்பிள தூக்கி பாவாடை தூக்கி ஆவி புடிச்சது நான் நாற்பது வருஷம் ஆனாலும் எந்திரிக்க மாட்டேன் ஜாக்கிரதையா.
இதான் அதை வச்சு அழகு. ஏய் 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 இதை போடுறா. ஏய் மச்சான், என் பொட்டி கூட கொண்டா வண்டி ஏற்றிட்டு போயிடலாம்ப்பா.
போ,
போ போமான்னு நினைக்கிறியா?
போயிட்டு வாடா.
என்ன ஏசுமா உன் மனத்தை கூட
என்னத்துக்கு என்னத்துக்கு போவ? எத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல போ.
என்ன
இப்ப நீ தான் கேட்டியே
இல்லை வேலை செஞ்சு கொடுமா.
அண்ணா.
ஓய் ஆ
எனக்கு இந்த பாட்டு சுத்தமாவே புடிக்கல அண்ணா.
குடுக்கலாம் கண்டுபிட்டேன், குடுக்கலன்னா கண்டுபிட்டேன்.
என்னது அண்ணா பிடிக்கலண்ணா?
எப்படியா உனக்கு தெரியும்?
எங்க வந்து பார்த்தா எவுத்தில பார்த்தா சொல்லு கொடுக்கலன்னு
என்னத்த பிடிக்கலடா? டே மட்டத்தாயோலி.
அப்படி சொன்னியா?
அப்படி
ஏ காட்டால விளையிறது கம்புதான், ஏ காட்டால விளையிறது கம்புதான். ஏ பட்டுக்கார பட்டுக்கிட்டா வம்புதான், பட்டுக்காரன் பார்த்துக்கிட்டா வம்புதான். சீவி முடிஞ்சா கொண்டதான், சீவி முடிஞ்சா கொண்டதான். உன்னை காலுக்கும் பார்த்துக்கிட்டா கெண்டதா கெண்டதா காலு கெண்டதா.
ஏய் கோமாளி, இப்படி பாட பாட்டு பொட்டி ஆட்டணுமில்ல?
ஓய் இல்ல இல்ல, பொட்டி தேவையில்ல, குரலும் தேவையில்ல, எதுவுமே வேண்டாம்.
சரி சரி.
நீங்க பாட்டு தூங்குங்க.
ஏடா வா, தூங்குறதெல்லாம் இருக்கட்டும், இப்படி எல்லாம் பாடுறியே.
என்ன டேய், இந்த மழை வந்து இந்த ஐயா ஏய் ஏய் நீ சோசி போட மாட்டேங்கிறா.
ஏண்டா நீ இப்படி எல்லாம் பாடுறியே?
நீ போய் இந்த கூத்தாடி இந்த காய்ச்சி வச்சு போதும் போதும் போ கொண்டாடு.
அண்ணா டேய், வந்து வராத ஒரு பொட்டை பிள்ளை கிட்ட நீ இப்படி எல்லாம் எக்கு தப்பா பேசுற, நீ நாசமா போயிருவ.
சரி சரி. உன்னை காலையில ஆறு மணிக்கு
ஏன் போதும் ஏ
உன்னை காலையில ஆறு மணிக்கு மாசமா ஆக்கி போடுவேன்.
முடியுமா?
முடி முடியலன்னா கூட பயங்கர மாத்திரை இருக்குது, கேள்விப்பட்டுக்கிறியா?
என்ன போட்டீங்கனாலும் முடியாது, கடப்பாறையே காத்துல பறக்குது.
ஆ சரி சரி.
ஆமா
எது
ஏ போதும், இல்லைன்னா வந்து முன்னாடி வாங்க வேலையா சும்மா உட்காருப்பா.
சரி கூட
பள்ளி வேலைப்பா வீலி ஆயிரும். அப்புறம் நான்
என்ன பண்ணாலும் ஈரம் பண்ணிட்டீங்க.
போடுத்தா தொலையாட. ஏன்டா அப்படி அமனத்தோடு நின்றுகிட்டு இருக்கிற கருமா? உங்க வீட்டுல பேடு தள்ளி வைக்கவா?
அம்மா அம்மா ஏய் தொப்பி பாரு, ஹேண்ட் பேக் பாரு.
அண்ணா போ, அதாவது போனால் போகட்டும்.
ஓய் ஓய் ஆ எல்லாம் போங்க ஐயா, ஏரி வேலைக்கு நேரமா?
எங்க எல்லாம் போயிட்டாங்கடா. ஏண்டா
நீ எனக்கு கோவம்.
எல்லாம் போயிட்டாங்கடா.
ஆ
உங்க ஆயா மாப்பிள்ளையா வந்து கூத்து பாப்பாங்க.
வா சூத்த நீ பாரு, என் சூத்த நான் பாக்குறேன்.
கூத்துலடா கூத்துடா. டே அழிஞ்சு போன தாயோலி,
அட கொடுத்தா மீறி போச்சாயா? அதெல்லாம் வாய்.
காலையில இப்படியே போயிடுவ பாரு.
நான் காலையில இந்த வழியா போய் சித்தனூர் போய் கொல்லப்பட்டி போய் சாமியார்கிட்ட போய் மெடிக்கல் காலேஜ் போய் காஞ்சிபுரம் போய் மோனூர் போய் மாரதூர் போய் இருமால போயிடும் என் வீட்டுக்கு.
இது என்ன கோயிலுமா?
இது பெருமா போலாயா?
இந்த பெருமாளும் உனக்கு ஒரு கரண்டி என்ன கொடுக்காதா?
ஆயா பெருமாளை ஒரு கண்டை என்ன வேண்டாம், ஒரு லிட்டர் எண்ணெய் கொடு.
எதுக்கு
கேட்க சொல்லணுமா? இல்லை
சொல்லுத்தான் பார்க்கலாம்.
போரிக்க போரிக்க.
நானும் எங்க வீட்டுக்காரி பலகாரம் தின்னுபிட்டு பத்து மணி மேலே கதவை சாத்துற மாதிரி நானும் ஒரு மாதம் பத்தியமாக இருக்கிறேன்.
என்ன பண்ணுவீங்க கதவை சாத்திக்கிட்டு?
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பிள்ளைங்க.
என்ன பண்ணுவ?
கிளி சீட்டு எடுக்குதா?
ஓ என்ன எடுக்கிறாரு கேக்குறியா?
கிளி சீட்டு எடுக்குதா?
என்ன பண்ணுவ?
வாட்டம்
அண்ணா பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும். அப்படி இருந்தாலும் இந்த சபை முன்னாடி வந்திருக்கும் பொழுது நான் யார், என் பேர் என்ன, என் நாடு நகரம் என்ன, என் விருத்தாந்தங்கள் என்னென்ன ஒவ்வொன்றா சொல்லி வர.
சொல்லு நீ வீடு.
விரல் விட்டுக்கிட்டே வா.
டேய் டேய் கொல்லகரா, இப்ப சொல்லுமா.
ஏடா எப்படி?
இப்ப என்ன லாஸ்டா ஒரு வாரத்தை சொல்லு.
விரல விட சொன்ன எதுல?
கவிச்சு அடிக்கும் விரல விட்டா, இந்த விரல விட்டா மேல குத்தம், இதில் குத்துனா கிழிக்கும். எது விடலாம்?
இதுல விட்டா
அது கவிச்சு அடிக்கும்.
ஏமா
கணக்கு லடா. டேய்
நேற்று பஸ் ஸ்டாண்ட்ல இப்படித்தான் பொறிக்கிட்டு கேட்டு தான் வராள் காலையில்.
பாருங்க
அம்மா அந்த ரங்க மாதர் வச்ச அம்மா சுந்தரமுள்ள மாதர் அம்மா ரோகிணி என்ன மாதே அம்மா நானே அம்மா அண்ணன் நடந்து பின்னர் பட்டி குழுங்க அந்த ஆயிரம் ஜோதியிலே ஜோதிடம் மின்னலை போல் அம்மா ரோகிணி என்ன மாதே அம்மா நானே அம்மா வாழ பருவமுள்ள சோழ கோயில போல அம்மா அண்ணன் நடந்து ரோகிணி என்ன மாது
அம்மா
அண்ணன் நடை நடந்து பின்னர் தடி கொடுங்க.
சரி
ஆயிரம் ஜோதியில ஒரு ஜோதி மின்னலை போல் மச்ச விழி அழகி உச்சமில்லா ரூபி.
சரி. ஆ ஆ உங்க பேரா மோகினியா?
எனது பெயரோ ரோகிணி. ரோகிணிடா அழிஞ்சு போன மடக்குதி.
சரி சரி மேம்.
அப்படி ரோகிணியாக இருந்தாலும் என்னையும் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசி வினாடி மாறிலும் அங்கத்திலும் தோளிலும் தொடையிலும் தொட்டில் கட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்தாரே என் தாய் தந்தை.
ஆ ஆ ஏமா இதை தொப்புல கொஞ்சம் மூட பையன் பார்க்கறான் பாரு.
ஓய் அங்கெல்லாம் ஏன்டா உங்க நாட்டம் போவோம்?
அவன் தான் பார்க்கறான் பாருடா. டேய் சொன்னியா இல்லையா? பாருடா பாரு, அவன் பாரு.
எடுத்துட்டே எடுத்து சிப்ப கட்டி குடுறேன்.
ஏ கொடுத்தா கத்திட்டு போயிடுவாங்க.
பத்து மாதம் தான் சுமந்து சுமந்து
அப்படி அப்படி
வாங்கிலே பெற்றவரை சொல்லி வாரே தோழி பெண்ணே. பத்து மாதம் சுமந்து பெற்றவள அன்னையாலா. அம்மா முன்னூறு நாள் சுமந்து என்னவள தாயாரா. அம்மா என்ன பத்து மாதம் அம்மா பெற்றெடுத்த அம்மா பெற்றவரை சொல்லி வாரே.
ஏய் மாமா, ஏய்.
அண்ணே,
அம்மா.
என்னையும் பெற்றெடுத்தார்களே தாய் தந்தை.
சரிம்மா.
என் தாயார் பெயரோ உக்குரசேனன்.
ஆ, உங்க தாயோ உக்கராச்சேனன்.
ஆமா,
சரிம்மா.
தாயார் பெயரோ
ஆ
விமலாதேவி.
சரிம்மா.
தந்தையார் பெயரோ உக்கிரசேனன்.
ஆ சரிம்மா.
அப்படி உக்கிரசேனனுக்கும் விமலா தேவிக்கும் நாங்க எத்தனை பேர் பிறந்தோம் சொல்லட்டுமா?
ஆ எத்தனை பேருமா பிறந்தீங்க சொல்லுமா.
வாடிப்பட்டி
உள்ள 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 கொடுங்க.
அம்மா கூடி பிறந்ததொரே
அப்படி.
அம்மா கூட்டுப்பலே உண்டவரே. அம்மா கூடி பிறந்தவர் கூட்டுப்பலே உண்டவரே.
அண்ணா சேர்ந்து பிறந்தவரே, அண்ணா நாங்க கூடிடல. அண்ணா பிறந்தவரே, சாமி குடிப்பாளே அண்ணனே உண்டவரே. அண்ணா நாங்களும் கூடி பிறந்தோம், கூட்டுப்பால் உண்ணோம், சேர்ந்து பிறந்த சேனப்பால் உண்ணோம்.
அம்மா. சரிம்மா. ஆ சரி.
யார் யாரு?
ஆறாருமா?
அதாவது நாங்களோ நான்கு பேர் பிறந்தோம்.
ஆ ஓ, நான்கு பேர் பிறந்துக்கிறீங்க.
ஆமா.
ஆறாறு?
அதாவது என் அக்கா பெயரோ தேவகி, தேவகி ரோகிணி.
ஆ ஆ ஆ ஆ ஓ, கஞ்சன் கம்சன்.
அண்ணனார் பெயரோ கஞ்சன் கம்சகன். ஆமா.
ஓ, நாலு பேர்.
அப்படி நாங்க நான்கு பேர் பிறந்திருந்தாலும் நான் தானே கடைக்குட்டி.
சரிம்மா. ஆமாம்மா, நீதாயா கடைசி குட்டி.
ஆமா.
கடைசி குட்டினால தான் இப்படி கிடக்குற பாரு.
என்ன வேணும்?
மொத குட்டி பாரு, நாலு எலும்பு தான் தெரியுது.
அப்படி நாங்க கூடி பிறந்திருந்தாலும் அண்ணா எங்களுக்கு இப்பதான் தக்க பருவம்.
கடைசி குட்டி நல்லா. சரி சரிம்மா. வாய். ஆ
அதாவது
ஆ பதினாலு வயசு முடிஞ்சு ஆ முடிஞ்சு நிற்கிறீங்க.
பதினாறு வயது மங்கை இது முடிஞ்சு நிக்கிறோம். அப்படியே தலைவல நிக்குது.
அப்படி தலைவலி நிற்கிது செல்ஃப் எடுக்கிறதுக்கு.
இப்போ ஓடோடி வந்திருக்கிறிய செல்ஃப எடுத்துக்கிட்டு.
ஆமாயா ஆமாயா, இந்த கை உணாதாயா, சன்னி வந்துடும் எனக்கு.
ஏண்டா ஏன் ஏண்டா
நீ எனக்கு சன்னி வந்து. ஆமா.
அண்ணா இன்றைய தினமாகப்பட்டது யாரு?
வாய் வாய். ஆமாயா, உங்க ஆத்து ஒரு அண்ணே.
என் அக்கா, என் அண்ணன், இன்னொரு அண்ணன், எல்லாத்துக்கிட்டையும் போகணும்.
ஆமாயா, அண்ணங்கிட்டையும் போவியா?
ஏன் போலாமா?
சரி சரி, போயிட்டா போயிட்டா. அதனால தான் மழை எப்போனாலும் பெய்யுதாயா.
போலாமா?
போறப்படாயா.
நட.
ஆ நான் போறேன். போடு.